Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அது என்னது அப்படின்னா, இப்போ செடி நம்ம வச்சுருப்போம் இல்லையா, செடி வச்சுருப்போம். ஒரு ஒரு கிளையில் பூக்கள் வரும், ஒரு ஒரு கிளையில் பூக்கள் வராது. அது ஏன் அப்படின்னு சொல்லி நல்லா கவனித்து பார்த்தோன்னா, அந்த செடியோட கிளை இருக்கு இல்லையா, அந்த கிளையோட திக்னஸ் பொறுத்து தான் நமக்கு வந்து அந்த கிளையோட வளர்ச்சி இருக்கும். கிளை வந்து மெலிசாக இருந்தது அப்படின்னா அந்த கிளையில் வந்து கொஞ்சம் செடி வளர்றதுக்கு லேட் ஆகும். அதுக்கப்புறம் blind ஷூட்டும் ஆயிரும். இதே கொஞ்சம் திக்காக இருந்தது அந்த கிளை அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கியமான தளிர்கள் வரும். இப்போ நான் காட்டுற செடியில் வந்து மல்லி செடி தான், ரோஸ் மல்லி சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இவ்வளோ அழகாக தளிர்கள் வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வெட்டணும்னு வெட்டி விட்டேன். இந்த கிளை பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. அந்த கிளையிலேருந்து வர்ற தளிர்கள் பாருங்கள் ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லா வேகமாக வளர்ந்துரும். திக்கான கிளை எடுத்தீங்க அப்படின்னா வளர்ந்ததுக்கப்புறம் வேகமாக மொட்டும் வச்சிரும். ஸோ இந்த மாதிரி கிளை செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உரம் வந்து தவறாமல் ஒரு திட உரம், ஒரு திரவ உரம் ரெண்டுமே கொடுக்கணும் செடிங்களுக்கு. நம்ம வெறும் திரவ உரம் மட்டும் கொடுத்துட்டு விடக்கூடாது, அந்த திரவ உரமும் நம்ம கொடுக்கணும். ரெண்டுமே கொடுத்தா தான் நமக்கு செடியில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி பார்க்கலாம். ஸோ இந்த டைமில் வந்து நான் இன்றைக்கி என்ன உரம் கொடுக்க போகிறேன் அப்படின்னா பயோ ஹியூமிக் ஆசிட் தான். எதுக்காக அப்படின்னா வேர்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பலமாக இருந்தால் தான் செடிகளில் தளிர்கள் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் வந்து வேருக்கு வந்து உரம் நல்ல ஒரு ஹெல்த்தியான உரம் கொடுக்கல அப்படின்னா அந்த blind shoot அதிகமாகிரும். ஸோ நம்ம எப்போவுமே உரம் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மாதம் ஒரு தடவை வேரோட வளர்ச்சிக்கும் ஒரு உரம் கொடுங்க. ஹியூமிக் ஆசிட் வாங்கி கொடுங்க. இது வந்து ரொம்ப சூப்பரான உரம். அது மாதிரி இலைகள் வந்து பச்சை பசேல்னு தான் இருக்கும். இது கொடுத்தீங்க அப்படின்னா மஞ்சளாலாம் இருக்காது. எல்லா சத்துக்களும் இந்த உரத்தில் இருக்குது, திரவ உரத்தில். அதனால் இது வந்து ரோஜா செடிக்கு, மல்லி செடி, அப்புறம் காய்கறிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இது வந்து ஆர்கானிக் உரம் தான், கெமிக்கல்லாம் கிடையாது. 10 லிட்டர் தண்ணிக்கு 20 ml பாருங்கள். இது வந்து 2 தடவை நான் ஊற்றுறேன். ஒரு மூடி வந்து 10 ml 2 தடவை ஊற்றுறேன் இல்லையா. ஸோ 10 லிட்டர் தண்ணிக்கு 20 mlனு அளவு வச்சு நீங்கள் வந்து இதை செடிங்களுக்கு கொடுங்க. செடி வந்து ரொம்ப சூப்பராக வளர்ந்துரும். வேருக்கு கொடுக்கும்போது தான் வளர்ச்சி நல்லா வேகமாக வரும். நம்ம வந்து சாதாரணமாக ஒரு சில உரங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பூக்களோட வளர்ச்சிக்குன்னு ஒரு சில உரங்கள் இருக்குது, வேர்களோட வளர்ச்சிக்குன்னு உரம் இருக்குது. அதை நம்ம கரெக்டாக தேர்ந்தெடுத்து கொடுத்தா தான் செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். blind shoot ஆகாமல் நமக்கு பூக்கள் தரும். இந்த மல்லியை பாருங்கள், இது வந்து அந்த அடுக்கு மல்லி சொல்லுவோம் இல்லையா, அது நல்லா ஒரு துணியை வச்சு நான் கட்டி விட்டுருக்கேன் ரவுண்ட் ஷேப்க்கு. ஸோ அதை கட்டி விட்டுட்டு நமக்கு கட் பண்ணும்போது நல்லா ஒன்று போல் ரவுண்டாக வரும். அது மாதிரி கிளை வந்து விரிஞ்சிட்டு போகாது. இந்த உரம் தான் கொடுத்தேன். எவ்வளோ வேகமாக தளிர்கள் வருது பாருங்கள். ஸோ எல்லாமே ஸ்டெம் அந்த திக்னஸை பாருங்கள், நல்லா தடி தடியாக இருக்கும். கீழே நல்லா இறக்கி கட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அடுத்த கட்ட வளர்ச்சி நல்லாயிருக்கும். சும்மா நுனியில் மட்டும் நம்ம கட் பண்ணி கட் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா செடி வேகமாக தான் வளரும், மெலிசாக வளரும், வேகமாக வளர்ந்துரும், ஒட்டு வைக்காது.
அதுமாதிரி ஜாதிக்கும் பழைய இலைகள், காஞ்ச இலைகள் எல்லாமே நான் ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொடுத்தது இந்த உரம் தான் கொடுத்தேன். எவ்வளோ அழகாக தளிர் வந்திருக்கு பாருங்கள். இதோட ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால தான் உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா, நான் பல்லாவரம் சந்தையில் வாங்கினேன். ஸோ உங்களுக்கு கிடச்சிதுன்னா வாங்குங்க, இல்லை ஆன்லைனில் கூட ஹியூமிக் ஆசிட் அப்படின்னு போட்டு வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம வெறும் வெஜிடபிள் வேஸ்ட்டு மட்டுமே போட்டு செடி வளர்த்தோம் அப்படின்னா ஒரு சில டைம் நல்லா வளரும், ஒரு சில டைம் வந்து செடி வந்து வளர்ச்சி அவ்வளோவா நல்லா இருக்காது. இது வந்து எனி டைம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு ஆர்கானிக் உரம் கொடுத்தீங்க அப்படின்னா. இப்போ ஜாதியில் எல்லாமே கட் பண்ணி விட்டது எல்லா இடத்துலையுமே தளிரும் வந்துட்டுருக்கு. இப்போ வந்து கிளைமேட் நல்லாயிருக்கு, ரொம்ப வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் இந்த டைம் வந்து செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும் நமக்கு. ஸோ உரங்கள் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தளிர்கள் பூக்கள் எல்லாமே நல்லா வந்துட்டுருக்கும். இது வந்து ஃபேரி ரோஸ் நல்லா அழகாக மொட்டு வருது இப்போ தான். சாமந்தி கூட பாருங்களேன், இந்த கிளைமேட்டில் இன்னும் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. அப்புறம் ஒரு தக்காளிக்கும் இது நான் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆர்கானிக் உரம் தான். எல்லா செடியுமே நல்லா பச்சை பசேல்னு ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ஜாதி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, எல்லாமே பழைய இலைகள் எல்லாமே கொஞ்சம் மழை பெஞ்ச உடனே கொஞ்சம் ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன். இனிமேல் புது தளிர்கள் வந்தது அப்படின்னா நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்க வாய்ப்பு இருக்குது. அதான் தளிர் வந்துட்டுருக்கு. ஸோ காஞ்சது எல்லாமே ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டேன். செடியே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து 7 days rose. 7 days ரோஸில் 2 மொட்டு வந்திருக்கு. இப்போ இதில் வந்து பழைய இலைகள் ரிமூவ் ஆகிட்டு புது இலைகள் தன்னால் வருது. ஸோ பழைய இலைகள்லாம் அதுவே விழுந்துடுது காஞ்சதுக்கப்புறம், விழுந்துட்டு புதிய தளிர்கள் வருது செடியில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja poonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.